இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு, அதாவது இந்த மருத்துவத்திற்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தன்ற விஷயங்களை பற்றியும் மட்டுமின்றி அதை பற்றி கொஞ்சம் விளக்கமான சில விஷயங்களை இன்றைக்கி நம்ம பார்க்கலாங்க. அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச, ஒரு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும்னுவாங்க. அதே மாதிரி ஒரு சொந்த வீடு வேணும்னு சொல்லுவாங்க. உணவு விஷயங்கள் மிக முக்கியம்னுவாங்க. அது மாதிரி எதிரி இல்லாத ஒரு தொல்லை இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. அது வழக்குகள், சண்டை, பிரச்சனைகள் இல்லாமல் வாழணும்னு நினைப்பாங்க. அந்த வகையிலேயே நோய் நொடி இன்றி சொல்லுவாங்க இல்லையா, அது இல்லாமல் வாழ்வது தான் பெரிய ஒரு சொல்லுவாங்க இல்லையா, முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு நோய் நொடி இல்லாமல் இருந்தாலே ஒரு பெரிய செல்வந்தர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு கிரக அமைப்பு இருந்தால் மிக சிறப்புன்னே சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கறச்ச இப்போ வந்து ஜாதகத்தை எடுக்கிறோம். எடுத்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்தானங்கள் ஒவ்வொரு இடத்த பற்றி விரிவாக சொல்லுது. இப்போ வந்து லக்ன பாவம்ன்றது நம்ம தோற்றம், உயிர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை சொல்லுது. இரண்டாவது ஸ்தானம் குடும்பஸ்தானம், நம்மளுடைய குடும்பத்தை பற்றின விஷயங்களை பற்றி சொல்லுது. மூன்றாவது ஸ்தானம் எதை பற்றி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா சகோதர ஸ்தானத்தை பற்றி சொல்லுது. நான்காவது ஸ்தானம் தாயுடைய நிலை அவங்க மற்றும் சுகஸ்தானத்தை பற்றியும் வீடு மனை எல்லாத்த பற்றி பேசுது. அஞ்சாவது ஸ்தானம் பிள்ளைகளை பற்றி பேசுது, பூர்வ புண்ணியத்தை பற்றி பேசுது. இவ்வாறு ஒவ்வொரு ஸ்தானமும் ஒவ்வொன்று சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக முக்கியமான ஸ்தானம் எது என்று பார்த்தீர்களா, இந்த ஆறாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானத்தை இங்கு முன்வைக்கிறாங்க. சாதை வைத்து கொண்டு எப்படி பார்த்து சொல்லலாம், என்ன எதற்கு இது முக்கியமாக ஆறாம் பாவத்தை இன்னைக்கு நான் எடுத்து பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் என்னென்னா இப்போ சளி தொந்தரவு, உடம்பு சரியில்லை, ஜுரம், எங்கே பார்த்தாலும் ஃபீவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே வந்து ரொம்ப முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப படுத்தி எடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நோய்வாய்ப்பட்டே இருப்பாங்களே, கோமா ஸ்டேஜில் இப்படிலாம் இருக்கவங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் உடல் நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கணும். அதற்குத்தான் இந்த ஒரு முக்கியமான பதிவை சொல்லலாம். இதில் வந்து ஆறாம் பாவம்னு நம்ம சொல்லும் பொழுது ஆறாவது ஸ்தானம் எதை குறிக்கிறது? ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லுவாங்க. ருணம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நமக்கு வாழ்க்கையில கடன் இருக்கக்கூடாதுன்னா அந்த ஸ்தானத்தை தான் ஜாதகத்தை பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிரி ஸ்தானம் இருக்கக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கும் இந்த ஆறாம் பாவத்தை தான் பார்த்து சொல்லி ஆகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோய் இருக்கா இல்லையா, எனக்கு நோய் ரொம்ப நாளாகவே இருக்குது, மூட்டு வலி நீங்கவே மாட்டேங்குது அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து ஜாதகத்தில் வாதம் பித்தம் கபம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கும், நாடிகள். அதில் ஒரு சில வாத உடம்புனா அந்த ஜாயிண்ட் பெயின் இருந்துகிட்டே இருக்கும். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்கவுங்க ஜாதகத்தில் அந்த உள்ள ஆறாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எந்த கிரகங்கள் இருக்கிறதோ அது சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து சேருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க.
அதன்படி பார்க்கும் பொழுது ஆறாவது ஸ்தானம் என்பதுதான் இந்த ரோண ரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த ஆறாம் பாவத்தை வைத்து தான் வந்து ஒருத்தங்களுக்கு நோய் வரும், நோய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் எப்படிப்பட்ட நோய்கள்லாம் வரும் அப்படின்னு பார்க்குறச்ச, இப்போ அடிக்கடி இந்த தும்மல், சளி, ஜுரம்னு வருது இல்லை, இதுக்கு பெயர் என்ன சொல்லுவாங்கன்னா தீரும் வியாதிகள் சொல்லுவாங்க. உடனுக்குடனே சரியாகக்கூடிய விஷயங்கள், மாத்திரை போட்டானே சரியாயிடுச்சு, அடுத்த வேலையை பார்ப்பாங்கன்றது. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து ஆக்சிடென்ட்லாம் ஆகுது இல்லையா, விபத்துகள். அப்போ வந்து கால் போயிடுது, உடல் ஊனமாகுது, விரல் போயிடுச்சு, கட்டாயிடுச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விபத்தினால் ஏற்படக்கூடிய உறுப்புகள் கட்டாகிறது விஷயங்களும் அதற்கு ஒரு ஸ்தானம் இருக்குங்க. அது வந்து அஷ்டம், அதாவது எட்டாவது ஸ்தானம் சொல்லுவாங்க. இதில் வந்து தீராத வியாதின்னு சொல்லுவாங்க தெரியுமா? தீராத வியாதினா கேன்சர். என்னதான் மருந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அப்புறம் கடைசியில் இறந்துருவாங்க. இந்த மாதிரி விஷயம் இருக்கும். இந்த மாதிரி நிறையா தீராத வியாதின்றது ஒரு சிலருக்கு வந்து சாகிற வரைக்குமே வீசிங் இருந்து செத்துருவாங்க. அந்த வீசிங்லேயே நுரையீரல் பிரச்சனையை செத்துருவாங்க. ஒரு சிலருக்கு சளி வரும், தும்மல் வரும், அப்புறம் சரியாயிடும். ஒரு சிலர் நு நுரையீரலாலேயே அப்புறம் அது மாதிரி கேன்சர் சொல்லுவாங்க, த்ரோட் கேன்சர் இருக்குது, யூட்ரஸ் கேன்சர்ஸ், இது மாதிரியான விஷயங்கள். இதெல்லாமே வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே அழகாக கண்டுபிடிச்சி விடலாங்க. நான் ஒருத்தவங்களை பார்த்து சொன்ன ஜாதகம் இது மாதிரி இவங்களுக்கு இவ்வளோ கல் இருக்கா, என்னங்க இவ்வளோ சென்டிமீட்டரோட விட்டா சொல்லுவீங்க பொழுது ஸ்கேன் பார்க்க ஸ்கேன் பண்ணுறீங்களா ஜாதகத்தை வச்சுட்டுன்னு கேட்குறாங்க. அதுதாங்க உண்மையாகவே சொல்வது ஒரு ஜாதகம்ன்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மக்கிட்ட என்ன பிரச்சனைகள் இருக்குன்றது வெட்ட வெளிச்சமாக தெரியக்கூடியது தான் ஜாதகம். அதற்குத்தான் வந்து நிறைய பேர் சொல்கிறத பார்த்துருப்பீங்க, உன் ஜாதகம் என் கையில் அப்படின்வாங்கல்ல. அப்போ உன்னோட வாழ்க்கை ஃபுல்லாக நான் பார்த்துட முடியும், என்ன நடக்கும் என்ன நடக்காது எதிர்காலத்துலன்ற விஷயந்தான் இந்த ஜாதகத்தினுடைய ஒரு விஷயம் இருக்குங்க. அப்படி பார்க்கறச்ச இந்த ஜாதக அமைப்பில் ஆறாவது ஸ்தானம் சொன்னோம் இல்லையா, இந்த நோய் ஸ்தானம், எட்டாவது ஸ்தானம் சொன்ன இந்த மர்மஸ்தானம், இதெல்லாம் வச்சு பார்க்கறச்ச என்ன மாதிரியான நோய்கள் வரும். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் போவாங்க, அங்கேயே இறந்துருவாங்க ஆப்ரேஷனில். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன்லேருந்து வெளியே வந்துடுவாங்க, க்யூர் ஆகி வருவாங்க. அப்போ என்ன ஸ்தானம் அங்கே ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா அந்த டுவெல் தௌசண்ட் படுக்கை ஸ்தானம், இந்த அந்த பிளேஸ் பார்ப்பாங்க. அதற்கு தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம நேரம் பார்த்து அட்மிட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் அட்மிட் பண்ணால் இதுவாகும். அதுதான் வந்து சொல்லுவாங்களே, சனி போனால் வந்து துணையோட துணை துணை தேடுன்னா சொல்லுவாங்க. அது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சனி என்றாலே என்னது, கிரகத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சனி பகவான். சனி என்றாலே நோய்களுக்கு உண்டான ஒரு அதிபதியே சனி பகவான் தான். ஸோ ஒரு ஜாதகத்து சனி பகவானுடைய நிலையும் நம்ம பார்க்கணும், எப்படி நோய் வரும் அப்படின்ற விஷயங்கள்லாம். ஸோ இதுலேயே வந்து நான் சொன்னேன் இல்லையா, தீரும் வியாதிகள் தீரா வியாதிகள்னு. அது எப்போ வரும் எப்போ போகும்? சில நோய்கள் வரும். சில பேர் ஒன்றுமே இல்லைங்க, மது பழக்கமே இருக்குங்க, ஒரு பத்து வருஷமாக தான் ஆரம்பிச்சிருக்கேன்னுவாங்க. ஒரு சிலர் இப்போ ரெண்டு வருஷமாக தான் ஆரம்பிச்சிருக்காங்கன்னுவாங்க. தீ அப்படி அது ஃபுல் அண்ட் ஃபுல் சாகிற வரைக்குமே தண்ணி குடிச்சிட்டு தண்ணி அடிச்சுட்டு இறக்குறவங்க இருக்காங்க மதுவால். அதுக்கெல்லாம் என்ன கிரக அமைப்பு? ஒரு சிலர் பார்ப்பாங்க, ஒரு அஞ்சு வருஷம் தொடர்ந்து சாப்பிடுவாங்க, திடீர்னு கட் பண்ணிடுவாங்க அவங்களே வேண்டாம் அப்படின்னு. அப்போ பார்க்கும்போது இந்த தசைகள் இருக்குல்ல, நல்ல தசை வரும்போது அந்த விஷயங்கள்லேருந்து அவங்க வெளியே வந்துடுறாங்க. கெட்ட தசை வரும்போது கூடா சகவாசம் சொல்லுவாங்கல்ல, அதுலேருந்து உள்ளே போயிடுறாங்க. அப்புறம் அந்த இதெல்லாம் அவங்களுக்கு ஆக் ஆக்டிவேட் ஆகிடுது. ஸோ அப்போ வந்து நம்மளுடைய சகவாச தோஷம்னு சொல்லுவாங்கல்ல, அதனால இப்போ நிறைய பேர் தம் அடிக்கிறது, இந்த அதாவது சிகரெட் பிடிக்கிறது, தண்ணி சாப்பிட்றது, கொஞ்சம் இன்னும் தவறான செய்கைகள்லாம் போகிறது, இதற்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த காலகட்டத்தினோட ஜாதகத்தில், ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஒரு வெத்தலை பாக்கு கூட போட மாட்டாங்க, நீ தண்ணி சாப்பிட்றாங்கன்னு சொல்லி பேசுகிறாங்க. ஸோ அப்போ வந்து என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்கவுங்க ஜாதகத்தில் இந்த ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய இந்த நோய் ஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் அதை வைத்தே சொல்லலாங்க. இந்த கிரகம் இருக்குது, ஃபுல்லாக தண்ணி பார்ட்டி அப்படின்வாங்க. இந்த ஜாதகத்தை வச்சு சொல்லலாம், இந்த இதனால தான் அவருக்கு வந்து கட்டி இந்த ஒரு விஷயங்கள் வரும் அப்படின்வாங்க. அது எந்த இடத்துல வேணால் வரலாம் கட்டின்றது. இப்போ பிரெயின் டியூமர் கூட ஒரு கட்டி தானே, அது மாதிரி விஷயங்கள். அப்புறம் இவங்களுக்கு ஆப்ரேஷன் நடக்க போகுது அப்படின்றது, பிளேட் வச்சுருக்காங்களா இல்லையான்றது கூட ஜாதகத்தை வச்சு சொல்லலாம். நான் ஒரு சிஸ்டம் நான் படிச்சிருக்கேன் அஸ்ட்ராலஜியில், அது வந்து பிளேட் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தை பார்த்து கொண்டே பல் எடுத்தீங்களா, பல்லு பிடுங்குனீங்களா அப்படின்னு சொல்லுவாங்களே, பல் டாக்டர்கிட்ட போனியா, என்னங்க ஆமாங்க போயிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாமே எதில் தெரியும்னா ஜாதகத்தை பார்த்தாலே அந்த கால்சியம் கிரகத்துக்கு எது சூரியன். அப்போ அது கெட்டு போயிருக்கிற மாதங்கள் எப்போ அவங்களுக்கு இப்போ என்ன தசை இருக்குல்ல அது நடந்திருக்கலாம். அதே மாதிரி விஷயம். அதே மாதிரி இந்த ஹார்ட்டில் வந்து பைப்லாம் வைப்பாங்கல்ல, பார்த்துருப்பீங்க, ஸ்டென்ட் வச்சுருக்கேன் அப்படின்வாங்க. ஸோ வந்து அதுக்கு என்ன இது ஆன்ஜிஓ பண்ணியிருக்கேன்வாங்க. அந்த ஆன்ஜிஓன்றது தான் வந்து சொல்லுவாங்க ஆஞ்சநேயரோட மார்பை கிழிக்கிறது அந்த ஆன்ஜிஓன்றது. அந்த காலத்துலேயே புராணங்களையே வந்து பார்த்தீங்கன்னாலே ஆன்ஜிஓ பண்ணுறாங்கன்னுவாங்களே, அதாவது ஹார்ட்டை ஓப்பன் பண்ணி காமிக்கிறது ஆஞ்சநேயரோடது சொல்லுவாங்களே. அப்போ அந்த வார்த்தையே வந்து பாருங்க, ஆஞ்சநேயர் தான் ஆன்ஜிஓ அப்படின்ற விஷயங்களும் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மவுஸு, மவுஸ் எதுன்னா எலி குறிக்கும். அப்போ வந்து இப்போ பிள்ளையாருடைய வயிறு இருக்குல்ல, அவர் பார்த்தீங்கன்னா உலகமே அதில் தெரியும்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து கம்ப்யூட்டர், அவரோட வயிறு தான் கம்ப்யூட்டராக கருதப்படுது. ஸோ அது மவுஸ், மவுசுன்றது எது? இந்த எலி சம்மந்தம் அப்படின்னும் போது அவருடைய துணையோட பார்க்கும்போது நம்ம எல்லாமே உலகம் நம்ம கையில், கூகுள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நீ விஞ்ஞானத்துலேயும் இந்த ஆன்மீகம் கூட கலந்துருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி தாங்க இப்போ ஜாதகத்தை பார்க்கும்பொழுது அந்த ஆறாவது இடம்ன்றது இந்த நோய் ஸ்தானம் பொழுது இந்தந்த கிரகங்கள் இருந்தால் அதற்குத்தான் சொன்னாங்க வாத பித்த கபம்ன்ற சொல்கிறாங்க. கபத்துக்கு என்ன கிரகங்கள்? சந்திரன், சுக்கிரன் இதெல்லாம் சொல்லுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குரு, குருலாம் யார் அப்படின்னா வாதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான கிரகங்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி பித்தத்துக்கு எது? அது செவ்வாய், சூரியன். இவ்வளோ விஷயங்கள் இந்த இந்தந்த கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குல்ல. இப்போ இவங்களுக்கு வந்து வாத உடம்புன்னுவாங்க, வாத பித்த உடம்புன்னுவாங்க, சிலேத்தும உடம்புன்னுவாங்க. அந்த நோ அதனால தான் நோய் நாடி நோய் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வள்ளுவருடைய திருக்குறளே சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு என்ன நோய் இருக்கு நாடியை பார்க்கணுன்னு வாங்க. நாடி எப்படி இருக்குது, எந்த நாடி வந்து மிகுதியாக இருக்குன்ற விஷயம்லாம் தெரிஞ்சுட்டு தான் ஒரு நோய் இருக்குது இல்லைன்ற விஷயங்கள்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதற்குத்தான் நமக்கு ஒரு ஜாதகம் இருந்தால் அந்த கிரகங்களை ஒட்டி தான் இந்த நோய் வரும்னு சொல்ல முடியுங்க. இதற்கு வந்து ஒரு பெரிய சப்ஜெக்டே இருக்குது. மீண்டும் நம்ம இதை பற்றி தொடர்ந்து பேசலாங்க. நன்றி, வணக்கம்.